சார்பாக எங்கள் அக்கா மட்டும் உங்கள்கிட்ட அத்தனை கேள்வி கேட்டாங்களே, இப்போ நான் உங்கள்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
சரி, கேள்வியா? என்ன கேள்வி கேட்ப?
ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்கலாம், கஷ்டமான கேள்வி கேட்கலாம்?
எனக்கு தெரிஞ்ச கேள்வியா கேள்வி.
தெரிஞ்ச கேள்வி சார். ஒன்றும் இல்லை சார். என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன், என்ன மாதிரி நம்ம லலிதா மாதிரி ஒரு அழகான பொண்ணு, என்ன மாதிரி
சரி, அழகாத பையன், அழகான பொண்ணு, உன்னை மாதிரி அடங்காத பையன்.
நம்ம லலிதா மாதிரி அழகான பொண்ணு, ரெண்டு பேருக்கும் என்ன சார் வித்தியாசம்?
நீ வேட்டி கட்டியிருக்க, அந்த பிள்ளை சேலை கட்டியிருக்கு.
எங்க நான் வேட்டி கட்டியிருக்கிறதும் அந்த அம்மா சேலை கட்டியிருக்கிறதும் இங்க இருக்க யாருக்குமே தெரியாது. இது சொல்ல தேவக்கோட்டையிலிருந்து மகாராஜா தான் சொல்லணுமா சார்?
அப்ப என்ன சொல்லணும் சொல்லு?
சார், அடங்காத பையனுக்கு அழகான பொண்ணுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
அடங்காத பையன் ஊரை சுத்துவான், அழகான பொண்ணு ஊரே சுத்தும்.
கடைசியில சுத்தி விட்டு போயிடும், அவன் தெரு தெருவா மண்டையை பிச்சுக்கிட்டு தெரியுவான். இப்ப நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு.
கேளுங்க.
நீ பெரிய அறிவாளி தானே.
ஆமா.
ஒருத்தன்ட்ட ஆயிரம் ரூபா கடன் வாங்குறோம், அதை தொலைச்சிடுற.
சரி சரி
இன்னொருத்தன்ட்ட ஐநூறு ரூபா கடன் வாங்குற, அதுல முந்நூறு ரூபாய்க்கு ஜாமான் வாங்குற, மிச்சம் எவ்வளவு இருக்கும்?
சரி சரி.
இரநூறுவா இருக்கும்.
மிச்சம் இரநூறுவா இருக்கும்.
இந்த இரநூறு ரூபாய ஆயிரம் ரூபா கடன் வாங்கினவன்ட்ட நூறுரூவா கொடுத்துட்ற, ஐநூறுரூவா கடன் வாங்கினவன்ட்ட நூறுரூவா கொடுத்துட்ற.
சரிங்க. சரி.
இப்போ நீ ஆயிரம் ரூபா கடன் வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
தொள்ளாயிரம் ரூபா கொடுக்கணும்,
ஐநூறுரூவா கடன் வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
நானூறுரூவா கொடுக்கணும், ஆயிரத்தி முந்நூறு, முந்நூறு,
தொள்ளாயிரம் நானூறு எவ்வளவு? நீ எவ்வளவுக்கு ஜாமான் வாங்கின? ஆயிரத்தி முந்நூறு முந்நூறு எவ்வளவு?
ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
நீ எவ்வளவு கடன் வாங்கின? இந்த நூறுரூவா எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லு, நான் சொல்கிறேன். சார், நான் கணக்கை ஏமாத்தலாம் இல்லை, நேரடியாக தான் கேட்குறேன். இந்த கூட்டத்தில் யாருக்கு தெரிஞ்சாலும் வந்து சொல்லுங்க. ஆயிரம் ரூபா கடன் வாங்குறேன், அதை தொலைச்சிட்றேன். இன்னொருத்தன்ட்ட ஐநூறுரூவா கடன் வாங்குறேன், அதில் முந்நூறுரூவாய்க்கு ஜாமான் வாங்குறேன், மிச்சம் இரநூறுவா இருக்கும். ஆயிரம் ரூபா கடன் வாங்கினவன்ட்ட நூறுரூவா கொடுத்துட்றேன், ஐநூறுரூவா கடன் வாங்கினவன்ட்ட நூறுரூவா கொடுத்துட்றேன். அப்போ உனக்கு தொள்ளாயிரம் கொடுக்கணும், அவனுக்கு நானூறு கொடுக்கணும். தொள்ளாயிரம் நானூறு ஆயிரத்தி முந்நூறு, முந்நூறுரூவாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்கேன், ஆயிரத்தி முந்நூறு முந்நூறு ஆயிரத்தி அறநூறு. இவன் வாங்கின கடை ஆயிரத்தி ஐநூறு தான். இந்த நூறுரூவா எங்கேருந்து வந்துச்சுன்னு நீ சொல்லிட்டு பட்டிமன்றம் முடிச்சு காசை வாங்கிட்டு போ ஊருக்கு. இல்லைன்னா மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலில் படுத்துக்கடை.
சார் என்ன சார் இப்படி சொல்லுங்க?
இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். காப்பு கட்டிட்டாங்க, இங்கே இரு.
சரி சார், நீங்கள் இல்லை ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் சார்.
இன்னமே என்னை கேள்வி கேட்பியா? கேள். அடுத்த கேள்வி கேளு, நான் சொல்கிறேன்.
சார் நீங்கள் என்ன சார் படிச்சிருக்கீங்க?
எம்ஏ எம்எட் எம்ஃபில்.
இவ்வளோ படித்த நடுவரா நீங்கள்?
ஏன் காசு தர மாட்டியா?
இல்லை இவ்வளோ படிச்சிருக்கீங்களே சார்.
இல்லை, படித்த சர்டிஃபிகேட் கேட்பாங்க இவ்வளோ இருக்கு. எம்ஏ எம்எட் எம்ஃபில் படிச்சிருக்கேன்டா.
சார் நல்லா கேட்டுக்கோங்க சார், எம்ஏ எம்எட் எம்பில் படிச்சிருக்கீங்க சரிங்களா? உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா சார்?
நல்லா தெரியும் இங்கிலீஷ்.
ஆங்கிலத்தில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் சார்?
இருபத்தாறு எழுத்து.
இருபத்தி ஆறு எழுத்தா சார்?
ஆ,
அதில் உயிர் எழுத்துக்கள் எத்தனை சார்?
தமிழில் தானடா உயிர் எழுத்து இருக்கு, இங்கிலீஷில் எங்கடா உயிர் எழுத்து இருக்கு?
இல்லை அதில் வவல்ஸ் இருக்கும் சார் ஒன்று.
வவ்வல்ஸா?
ஆமாம் சார்.
ஏழு எழுத்து.
நீ கேட்கறது ஷார்ட் வவல்ஸா லாங் வவல்ஸா?
இல்லை சார், ஷார்ட் வவல் சொல்லுங்க சார்.
அஞ்சு.
என்னன்னு சொல்லுங்க sir.
A E I O U.
Sir A E I O U இது அஞ்சு தான் சார். ஆனால் இந்த நாட்டில் சார் ஏஇஐஓயு இருக்குல்ல, இந்த அஞ்சு எழுத்துல தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொம்பளை பேருமே முடியும். இது இல்லாமல் எந்த பொம்பளை பேரும் முடியாது. நீங்கள் வேணால் எப்போ வேணாலும் செக்கப் பண்ணி பார்த்துக்கங்க சார். இப்போ நம்ம மேடம் பேர் என்ன சார்?
லலிதா.
லலிதா. லலிதாவுக்கு லாஸ்ட் எழுத்து என்ன சார் முடியுது?
ஏ.
ஏஇல முடியுதா? இப்போ பேசிட்டு போனாங்கல்ல, மேடம் பேர் என்ன சார்?
கௌதமி.
அவங்களுக்கு லாஸ்ட் எழுத்து என்ன சார் முடியுது? ஐல முடியுது. இப்போ மேடம் சார் இருக்காங்கல்ல, சார் பொண்டாட்டி பேர் என்ன சார்?
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி. எதுல சார் முடியுது? ஐல முடியுதா சார்?
ஐயில முடி.
இங்க சார், உலகத்துல நீங்க யாருன்னு பார்த்து எல்லாருக்கும் பொண்டாட்டி இருக்கும். எல்லா பொண்டாட்டி பேருமே கடைசி எழுத்து உயிரெழுத்துல தான் முடியும். ஏன்?
ஏன்?
ஒரு உயிர் தான் நம்ம உயிரை எடுக்கும்.
சரி, இப்ப நான் ஒரு பேர் சொல்றேன், அது என்ன எழுத்துல முடியும்னு சொல்லு.
சொல்லுங்க சார். சரிங்க சார்.
பழனியம்மாள்.
பழனி
பழனியம்மாள்
பழனி அம்மா. பழனி அம்மாளுக்கு எல்ல முடியுது.
எள்ளுல தானே முடியுது.
ஆமாம் சார். சார் நான் தான்
ஏய், கரெக்டா சொன்னது சொல்லணும்.
சரிங்க சார்.
பழனியம்மாள் எதுல முடியுது?
எல்ல முடியுது சார்.
இந்த இந்த வவல்ஸ்ல முடியுதா?
அதில் முடியலையே சார்.
வவல்ஸ்ல முடிஞ்சா அது உயிர் எடுக்கும்னு சொன்னில்ல.
ஆமாம் சார்.
பழனியம்மாள்
அதெல்லாம் உயிரை எடுத்தது போடு சார். அது ஏன் சார் இருக்குது உங்களுக்கு
அது மாதிரி எல்லா பேரும் வரும்.
சார்?
சரி பேசியா.
ஒன்றும் இல்லை சார். இந்த உலகத்தில் சிறந்த நண்பர்கள் யார் சார்?
நான் தான்டா.
அதோட சிறந்த நண்பர்கள் யாரு?
நானும் அவனும். நானும் அவனும்.
அதோட சிறந்த நண்பர்கள் சார் நீங்களாம் நண்பர்கள் சார்.
நானும் அவனும்.
ஆனா அந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யார் தெரியுமா? இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் நம்ம ரெண்டு கண்ணு மட்டும்தான் சார் உலகத்திலே சிறந்த நண்பர்கள். ஏன் அப்படின்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. ஏன் சிறந்த நண்பர்கள்னா எதை பார்த்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே பார்க்கும், மூணு நாளும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே மூடும், அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே அழும், சிரிச்சாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே சிரிக்கும். இப்படி எதை செஞ்சாலும் ஒன்னாவே செய்யற இந்த ரெண்டு கண்ணும் ஒரு அழகான பொம்பளை பிள்ளை பார்த்தா அந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும்தான் நமக்குன்னு அடிக்கும்.
கரெக்ட்.
நான் என்ன சொல்றேன், ஒன்னா இருக்கிற கண்ணையே ஒரு பொண்ணு பிரிச்சப்படால, ஒன்னா இருக்க குடும்பத்தை அக்கு வேற ஆணி வேற மனைவிங்கிற பொண்ணு வந்து பிரிச்சப்படால, இந்த பொண்டாட்டியால குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சின்னு பேச ரெண்டு லேடிஸ் கிளம்பி வரலாமா சார்? ஒண்ணு வேணாம், நம்ம பொண்ணு பார்க்க போறோம்ல, எத்தனை பேர் சார் போறோம்?
ஒரு அஞ்சு பேர் போறோம்,
பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு சாதா பார்க்க போறோம், எத்தனை பேர் போறோம்?
ஒரு ஏழு பேர் போறோம்,
சாதா பொருத்தம் சரியா இருக்கு, அந்த பிள்ளை நிச்சயம் பண்ண போறோம், எத்தனை பேர் போறோம்?
ஒரு பதினஞ்சு பேர் போவோம்,
பதினஞ்சு. நிச்சயமும் பண்ணியாச்சு, அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண போறோம், மாப்பிள்ளை எத்தனை பேர் போறோம்?
ஒரு ஐம்பது பேர்.
இவ்வளவு பேர் போறோம்ல. ஆனா பொண்ணு எத்தனை பேரா உள்ள வர்றா?
ஒரே ஆளு.
ஒரே ஆளா வந்து கல்யாணம் பண்ண ஒரு மாசம் ரெண்டு மாசம் பத்து மாசத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு பக்கம் பணம் பாருங்க ஏழு பேர், அவன் ஏழு பேரை குழி வெட்டி இந்த பக்கம் புதைச்சு அந்த சாதா மங்கன் போனா பாருங்க, அவன் ஏழு பேரை ஊரை விட்டு விலக்கி, அந்த நிச்சயத்து போனா பாருங்க ஐம்பது பேர், அவன் எங்க போறான்னு பைத்தியம் மாதிரி அலைய விட்டு ஒட்டுமொத்த உறவையும் தள்ளிட்டு புருஷனை மட்டும் இந்த அனுமான் சஞ்சி மலை பேக்கிற மாதிரி பேத்து தூக்கிட்டு போறாங்க. இந்த பொண்டாட்டியோட குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி பேச ரெண்டு லேடிஸ் கிளம்பி வரலாமா சார்?
ஆ.
சார் ஒண்ணு இல்லை சார், எங்க வீட்டுல நாங்க அண்ணன் தம்பி நாலு பேர்.
ஓஹோ.
எங்க ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ண சார் குடும்பம் ரெண்டா போச்சு, வந்தா பிரிச்சா.
ஆ.
அதுக்கு அடுத்த கல்யாணம் பண்ணா குடும்பம் மூணா போச்சு, ஏன் வந்தா பிரிச்சா. அதுக்கு அடுத்த கல்யாணம் பண்ணா குடும்பம் நாலா போச்சு. நான் தான் சார் கடைசி தம்பி.
ஓஹோ.
எனக்கு கல்யாணம் பண்ணோம், நாங்க நாலு பேர் நாலு பக்கம் போயிட்டோம். என்ன பெத்த எங்க ஆத்தான அப்பனு நடுத்தரு போயிட்டாங்களே. இந்த பொண்டாட்டியால குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சின்னு பேச ஒரு லேடிஸ் கிளம்பி வரலாமா சார்?
ஆ.
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்துல அண்ணன் தம்பியா பிறந்தேன் சார், இன்னொரு வாட்டி பிறக்கவா சார் போறோம். ஆனா பொண்டாட்டி பேச்சை கேட்டு குடும்பத்தை பிரிக்கிறோமே, இதை கண்ணதாசன் என்று சொன்னான் சார். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலை இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. நடுவரே, இந்த உலகத்தில் ஒண்ணுக்குள் ஒண்ணு கண்ணுக்குள் கண்ணாக இருக்கிற அண்ணன் தம்பி உறவுகளோட பொண்டாட்டி ஒருத்தி வந்த பிறகு பிரிச்சு போறால, இந்த மனைவியால குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி பேச முடியுமா சார்? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, தாய் என்பவள் எல்லாத்தையும் சகித்துக்குவாள், ஆனா மனைவி என்பவள் எல்லாத்தையும் சலிச்சுக்குவா சார்.
ஆ.
நேத்து காலையில சார் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கேன், பார்த்தா ஒரு வயசான அம்மா, தம்பி என்னை கொண்டாங்க விட்டுப்பான்னு சொன்னிச்சுங்க.
ஆ. ஆ.
வண்டியில ஏத்தி ரெண்டாவது கீரை போடலங்க, என் முன்னாடி போக நினைக்கிறான். ஆமா நீங்க யாரே வண்டியில ஏத்தி போயிடலாமா யாரு?
என்ன கிளவி ஏத்துனக்கெல்லாம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.